இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஹோம்பலே பிலிம்ஸ் தயாரிப்பில் ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்து வெளியான திரைப்படம் kantara. கர்நாடக மாநிலத்தின் துளு பேசும் மக்கள் இன்றும் பின்பற்றி வரும் சடங்குகளில் முக்கியமானது பூதகோலா. இந்த தெய்வ வழிபாட்டையும் காடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கும் தொடர்பையும் அடிப்படையாக கொண்டு இயக்கப்பட்ட படம்தான் kantara. இதில் வராக ரூபம் எனும் பாடல் தெய்வீக மனம் கமழும் வகையில் இருந்தது. சுவாமி அவதாரமாக வரும் பன்றியின் கால் கொலுசு சப்தம் கேட்கும் போதும் அது புல்லரிப்பை ஏற்படுத்தும். அதுபோல் இந்த படத்தில் அந்த சுவாமியை பார்க்கும்போது மெய் சிலிர்க்காமல் யாராலும் இருக்க முடியாது. ரிஷப் சுவாமியாக வேடமிட்டு ஆடும் நடனமும் அப்படித்தான். குலதெய்வ வழிபாட்டையும் இது சொல்கிறது. இந்த படத்தில் கர்நாடகாவின் பாரம்பரியமான கம்பளா ரேஸும் நடத்தப்பட்டது. படம் வெளியாகி மாபெரும் ஹிட் ஆனது. இதையடுத்து தமிழ், ஹிந்தி, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டு உலகளவில் இந்த படம் ரூபாய் நானூறு கோடி வசூல் சாதனையை படைத்தது. முதல் பாகத்தின் வெற்றியைத் தொடர்ந்து kantara படத்தின் இரண்டாம் பாகமான kantara சாப்டர் ஒன் என்ற படத்தை ரிஷப் ஷெட்டி இயக்கி வருகிறார். இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்கப்பட்டதில் இருந்து பிரச்சனைகளும் தொடங்கியது. அதாவது இத்திரைப்படத்தில் நடித்த ராகேஷ் என்பவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனது நண்பரின் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு நடனமாடிக் கொண்டிருந்த போது மாரடைப்பு வந்து உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து இத்திரைப்படத்தில் நடித்த துணை நடிகரான கபில் என்பவர் சௌபர்ணிகா ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இந்த இருவரை தொடர்ந்து இத்திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்த விஜு என்ற கேரளாவை சேர்ந்த நடிகர் சில நாட்களுக்கு முன்பு மாரடைப்பு வந்து உயிரிழந்தார். இவ்வாறு இத்திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் தொடர்ந்து மரணமடைந்து வருவது பல அமானுஷ்ய சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. ஒருவேளை பஞ்சுருளி தெய்வத்தின் சாபமாக இருக்குமோ என்றெல்லாம் பேச்சுகள் அடிபடுகின்றன. இதனால் படக்குழுவினர் அச்சத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஜூன் பதினாறாம் தேதி கர்நாடகாவின் மானி அணையின் நீர்த்தேக்கத்தில் ஒரு படகில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அப்படகில் படத்தின் ஹீரோ ரிஷப் ஷெட்டி, துணை நடிகர்கள், ஒளிப்பதிவு டெக்னீஷியன்கள் உட்பட முப்பது பேருக்கும் மேல் இருந்தனர். அப்போது திடீரென படகு கவிழ்ந்துவிட்டது. அந்த முப்பது பேரும் நீருக்குள் விழுந்தனர். எனினும் ஆழம் குறைவாக இருந்த பகுதியில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்ததால் படக்குழுவினர் நீச்சல் அடித்து கரைக்கு வந்து சேர்ந்ததாக கூறுகின்றனர். ஒரு சிலரை மீட்புக் குழுவினர் மீட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்தில் கேமரா உள்ளிட்ட பல கருவிகள் நீரில் மூழ்கி நாசமாகின. எனினும் அதிர்ஷ்டவசமாக யார் உயிருக்கும் எந்த சேதாரமும் இல்லை. இத்திரைப்படத்தில் பணியாற்றிய மூன்று நடிகர்கள் தொடர்ச்சியாக மரணமடைந்த நிலையில் தற்போது படப்பிடிப்பில் படகு கவிழ்ந்து விட்டதாக வெளிவந்த செய்தி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.